அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் சனிக்கிழமை, பங்குனி மாதத்தோட அமாவாசை, 29/3/2025. நாளைய தினம் சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. சனிக்கிழமை அந்த அமாவாசையோடு இந்த சனிப்பெயர்ச்சி நடப்பது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. இப்போ இரு சாரார்கள் இருக்கிறாங்கங்க. ஒருத்தவங்க திருக்கணித பஞ்சாங்கத்தை பின்பற்றுகிறவர்கள், மற்ற சாரார் வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள். இதில் ஒன்று ஒன்றுத்துக்குமே வந்து வித்தியாசம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த திருக்கணித பஞ்சாங்கம் பின்பற்றுகிறவர்கள் நாளைக்கு தான் சனி பெயர்ச்சி, சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனத்துக்கு இடம்பெயர்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றுகிறவர்கள் நாளைக்கு சனி பெயர்ச்சியே கிடையாது, திருநள்ளாறு கோவிலில் கூட சனி பெயர்ச்சி வந்து நாளைக்கு கிடையாது, அடுத்த வருடம் தான் அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்லையும் என் கூட ஷேர் பண்ணிக்கிட்டு வராங்க. ஆனால் நம்ம எதை நம்புறது அப்படிங்கிறது தெரியல. பெரிய பெரிய இந்த அஸ்ட்ராலஜியில் ரொம்ப சிறந்து விளங்குபவர்கள் கூட சில பேர் வந்து இருக்குது அப்படின்றாங்க, சில பேர் இல்லை அப்படிங்கிறாங்க. அதனால் நம்ம வந்து எது எப்படியோ நாளைய தினம் நம்மால் முடிந்த சில விஷயங்களை நம்ம வீட்டில் செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா நாளைக்கு ஒரு நாள் நம்ம இதை செய்யறதால ஒன்றும் நம்ம குறைஞ்சி போயிட போகிறது கிடையாது. நிச்சயமாக நாளைக்கு சனிக்கிழமைன்னு நினச்சிட்டு நம்ம செஞ்சால் கூட இதெல்லாம் நமக்கு வந்து நன்மைகளை தான் அளிக்கும். நவகிரகங்களில் ஈஸ்வரன் அப்படிங்கிற பட்டம் பெற்றவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் தான். அதாவது சர்வேஸ்வரனுக்கு அப்புறம் ஈஸ்வரன் பட்டம் யாருக்கு கிடைத்ததுன்னா சனி பகவானுக்கு மட்டும்தான் கிடைத்தது. அவருடைய பார்வையில் தேவர்கள் மட்டும் இல்லாமல் தெய்வங்கள், மனிதர்கள் யாருமே தப்பிக்க முடியாது. நீதிமான் அவரு. நீ ஒரு தப்பு செஞ்சியா அதற்கான தண்டனையை நீ அனுபவித்து தான் ஆகணும். அந்த தண்டனையை நான் உனக்கு கொடுப்பது வந்து உன்னை பக்குவப்படுத்தி அதிலிருந்து நீ நான் உன்னை பிடிச்சிட்டு உன்னை நான் விட்டுட்டு போகும்போது நீ வந்து ரொம்ப பக்குவப்பட்ட மனிதனாக மாறி இருப்பாய். ஒன்று ஒன்றுத்தையும் நீ அணுகக்கூடிய முறையே வந்து மாறி இருக்கும் அப்படிங்கிறது தான் அவர் சனி பெயர்ச்சி, இந்த சனி தசை நடப்பது, இது எல்லாமே. சனி பகவான் வந்து சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் மகனாக பிறந்தவர். தன்னுடைய தந்தையை விட தான் அனைத்திலும் சிறந்து விளங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் இருந்தார். அதுக்கப்புறம் சிவபெருமான் கிட்ட அவர் கேட்டது என்னன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அடுத்த பதவியில நான் இருக்கணும், என்னுடைய பார்வையிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பெரிய வரத்தை கேட்டு பெற்றார். அதனால தான் இன்னைக்கு நவகிரகங்களை யார் பெயரையை விடவும் நம்ம சனி அப்படின்னு சொன்னாலே ஒரு விதமான நடுக்கம் நமக்குள்ளார ஏற்படும். என்னதான் அவர் நீதிமான் அப்படின்னு சொன்னா கூட ஐயையோ அடுத்து 2.5 வருஷம் நான் அவ்வளோதான் அவுட்டு, என்னென்னலாம் என்னை படுத்தி வச்சு செய்ய போறாரோ அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்து பயப்படுறது சனி பகவானுக்காக தான்.
இந்த சனிப்பெயர்ச்சி நாளன்று நாம் காலையில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் நாம் சேர்க்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துளி மஞ்சள் தூள், அது கூட நீங்கள் ஒரு பக்கெட்டில் சேர்க்குறீங்கன்னா 2-3 கருப்பு எள், இதை வந்து நீங்கள் கலந்துக்கலாம். இதை வந்து நீங்கள் இன்னைக்கு இரவே இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா தூங்க போகிறதுக்கு முன்பு ஒரு டம்ளரில் சுத்தமான தண்ணீர் எடுத்துகிட்டு அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், உங்கள் முழு குடும்பத்திற்கும் இப்போ 4-5 பேர் இருக்கிறீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அல்லது அரை டீஸ்பூன் கருப்பு எள்ளை வந்து நீங்கள் அதில் சேர்க்கலாங்க. சேர்த்துட்டு இந்த தண்ணீர் வந்து காலையில் நல்லா வடிகட்டிட்டு நீங்கள் குளிக்கும் பொழுது அது எந்த தண்ணீராக இருந்தாலும், பச்சை தண்ணீரோ அல்லது சுட தண்ணீரோ எந்த தண்ணீராக இருந்தாலும் நீங்கள் அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 10 ml ஒரு ஒரு பக்கெட்லேயும் நீங்கள் சேர்த்து குளிக்கலாம். இது வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தானியம் அப்படிங்கிறது இருக்கும். சனி பகவானுக்கு உரியது வந்து எள். சனி பகவானோட அருளாசியை பெறுவதற்கு, அதிலும் நாளை சனிக்கிழமை சனிப்பெயர்ச்சி அவருடைய அருளாசியை பெறுவதற்கும் அவருடைய அந்த சில ராசிகளுக்கு நன்மைகள் செய்வார். நாளை பெயர்ச்சியின் மூலமாக சில ராசிகளுக்கு கெடு பலன்கள் இருக்கும். ஸோ அந்த பலன்களிலிருந்து நாம் வந்து ஓரளவு தப்பிக்கலாம். அதனால் இதை வந்து நாளைக்கு அவசியம் செய்யுங்க. எல்லாருமே எந்த வயதினரும் செய்யலாம். சிறு குழந்தைகளுக்கு வேண்டாம், ஏன்னா அவங்களுக்குலாம் வந்து சனி இதுவே இருக்காது. அதனால் 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இந்த குளியல் அப்படிங்கிறது வேண்டவே வேண்டாம். அதனால் இதை நீங்கள் சேர்க்காதீங்க அந்த சின்ன குழந்தைகளுக்கு. இதை நீங்கள் செஞ்சிட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து காஃபி டீ குடிக்கிறதுக்கு முன்பு கூட உச்சரிக்க வேண்டிய ஒரு மந்திரம், சனி பகவானோட மிக சக்தி வாய்ந்த மந்திரம். அதையும் வந்து நீங்கள் குறைந்தது 8 முறை உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது. இல்லைங்க 8 முறைக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு முறையாவது இதை நீங்கள் உச்சரிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய காலை வேலைகளை நீங்கள் எப்பொழுதும் போல தொடங்க ஆரம்பிக்கலாம். இந்த சனி பெயர்ச்சி சனிக்கிழமையில் பொதுவாகவே நம்ம காகத்திற்கு சாப்பாடு வைப்பது அப்படிங்கிறது நல்லது. அதிலேயும் நீங்கள் கருப்பு எள் கலந்து தயிர் சாதம், அது கூடவே வந்து காய்ந்த திராட்சைகள், பக்கத்தில் குடிக்கிறதுக்கு தண்ணீர், இவையெல்லாம் நீங்கள் காகத்திற்கு நாளை அவசியம் வைக்கணும். அதனால் யாருமே மறந்துடாதீங்க. அதே போல் நாளைக்கு தானம், உடல் ஊனமற்றவர்களுக்கு தானம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. கருப்பு நிற ஆடைகள், காலணிகள், குடைகள், இரும்பு பாத்திரங்கள், அதை மாதிரி நல்லெண்ணெய் யாருக்காவது நீங்கள் தானம் செய்வதனாலும் நீங்கள் தானம் செய்யலாம். அதுவும் உங்களுக்கு சனி பகவானோட அருளாசியை நிச்சயமாக பெற்று தருங்க. இப்போ நம்ம உச்சரிக்க வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த சனி பகவானோட மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்த்துடலாம்.
நீங்கள் உச்சரிக்க வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த சனி காயத்ரி மந்திரத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கங்க. காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் எந்த உணவும் சாப்பிடுவதற்கு முன்பு உங்கள் வெறும் வயிற்றுல இதை வந்து நீங்கள் உச்சரிங்க. குளிச்சுட்டு உச்சரிப்பது தான் நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதனால்
காலையிலே இந்த பொருள்களை எல்லாம் போட்டு குளிச்சிடுங்க. இல்லை நான் குளிச்சுட்டு தான் இந்த பதிவை நான் பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் இந்த மந்திரத்தை மட்டுமாவது நாளைய தினம் நீங்கள் உச்சரிங்க. வெறும் வயிற்றுல உச்சரிப்பது கூடுதல் பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். 8 முறை இதை நீங்கள் உச்சரிக்கணும். சனி பகவானுக்கு உரிய எண் அப்படிங்கிறது 8. ஸோ 8 முறை இதை வந்து நீங்கள் உச்சரிப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு நிமிஷம் கூட ஆகாது. அதனால யாருமே இதை நாளைக்கு தவற விடாதீங்க. இதை தவிர வேறு என்னென்ன பரிகாரங்கள் சனி பகவானை மகிழ்விப்பதற்காக நாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வறுமையில் வாடுகிறவர்களுக்கு நீங்கள் நாளைக்கு அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. அதே போல் உடல் ஊனமுற்றவர்களுக்கு அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தருவது அப்படிங்கிறது நல்லது. கோவில்களுக்கு நல்லெண்ணெய் தானம் செய்யலாம் நாளைய தினம். அதை மாதிரி எள்ளு விளக்கு போயிட்டு நீங்கள் நவகிரக சந்நிதியில் போடுவது நல்லது. பொதுவாகவே சனி நீராடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சனிக்கிழமை சனிக்கிழமை நல்லெண்ணெய் தேய்த்து தலை குளிப்பார்கள். அப்படி செய்கிறவங்க நாளைக்கு செய்யலாம். அப்படி இல்லாதவங்க இப்போ நம்ம பதிவில் சொன்ன மாதிரி எள்ளு இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம குளிக்கிற தண்ணீரில் ஜஸ்ட்டு அதோடைய சாறுலாம் இறங்கினது அந்த தண்ணீரை கலந்து நம்ம குளிப்பது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. முதல் விஷயம், சனியின் பாதிப்புக்கு உள்ளான ராசிக்காரர்கள் தாங்கள் செய்த தவறுகளை உணர்வது நல்லது. அதுதான் வந்து முதல் முக்கியமான விஷயம். முடிந்தால் நம்ம யாருக்கு வந்து தீங்கு செய்தோமோ அவர்களிடம் போய் மானசீகமாக மன்னிப்பு கேட்பதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறவர் நியாயமான மனதை கொண்டவர். யார் தவறு செஞ்சாலும் அவங்க பெரியவங்க சின்னவங்கன்னெலாம் பார்க்காம அவர்களுக்கு உரிய தண்டனையை நிச்சயம் கொடுத்தே தீருவார். அதனால் அவருடைய பிடியிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது. இந்த விஷயங்களை எல்லாம் செய்வதன் மூலம் ஓரளவு நல்ல பலன்களை நாம் பெறலாம். அவ்வளோதான் நம்ம பண்ணலாமே தவிர முற்றிலுமாக அந்த பாதிப்பிலிருந்து நம்ம முழுமையாக வெளியே வர முடியாது. ஸோ இதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. காகத்திற்கு சாப்பாடு, எள்ளு போட்டு அந்த தீபம் ஏற்றுவது வீட்டில் ஏற்றாதீங்க. கோவில்களில் இருக்கக்கூடிய நவகிரக சந்நிதியில் போய் நீங்கள் ஏற்றுங்க. சனி பகவானுக்கு கருப்பு நிற ஆடைகளை வந்து நீங்கள் கொடுக்கலாம். அந்த எள் நிவேதனம் வைத்து நீங்கள் வந்து பரிகாரம் செய்யலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.